பொதுவாக ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி பிள்ளைங்க ஒரு 4-5 பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன். அவங்க குடும்பத்துக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு வீடு கட்டும்போது தண்ணி தொட்டி கட்டுவாங்க. எதுக்காகன்னா அவங்க தன்னோட குடும்பத்தாள்கள் வந்து நல்லா குளிக்கணும், தன்னோட தேவைகள், அதாவது தண்ணீர் இல்லாமல் எதுவுமே இயங்க முடியாது. அதுக்காக வந்து அந்த தொட்டி சமையலுக்கோ எல்லா நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கான எல்லா பணிகளுக்கும் வந்து தேவையானது அடிப்படையே நீர் தான். அரசு கணக்குப்படி ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறவங்களுக்கு வந்து ஒரு தலைக்கு வந்து 140 to 150 litre கணக்கு பண்ணி தான் வந்து அங்கே வந்து அந்த தண்ணீர் தொட்டி கட்டுவாங்க. இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா ஒரு கீழ் வீடு மேல் வீடு அப்படின்னா ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேர்த்துக்கு கூட அந்த அந்த ஒரு நாளைக்கு 140 டு 150 லிட்ரு தண்ணி கணக்கு பண்ணி தான் தொட்டி கட்டுவாங்க. இதுவே வந்து இதுவே கிராமப்புறம்னா ஒரு ஆளுக்கு வந்து 40 to 50 litre தண்ணி கணக்கு பண்ணித்தேன் தண்ணீர் தொட்டி, அதாவது நீர் தொட்டி தேவைகளுக்கான தண்ணீரை வந்து தொட்டி அமைப்பாங்க. ஏன்னா கிராமத்துக்காரங்களுக்கு ஏன் இவ்வளவு கம்மியானா அவங்களுக்கு வந்து குளம், குட்டை, நீர் கேணி எல்லாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து 40 to 50 litre கணக்கு பண்ணி தொட்டி கட்டுவாங்க. ஆனால் சிட்டி வந்து 140 to 150 litre கணக்கு பண்ணி தொட்டி கட்டுவாங்க. வீட்டுக்கு வந்து எப்படி நீர் தொட்டி வந்து நம்ம தண்ணீர் தேவையை தீர்க்குதோ அதுபோல் இந்த பூமியில் இருக்க பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும், உயிருன்னு இருக்க எல்லா உயிர்களுக்கும் நீர் தொட்டிங்கிறது வந்து இந்த மலை மட்டும்தான். இந்த மலை வந்து தன்னை சுற்றி வாழ்கிற மக்களுக்காக கிட்டத்தட்ட 200 மில்லியன் ஆண்டுகளாக தன்னைத்தானே தகவமைச்சுக்கிட்டு வருது. அதாவது ஒரு சின்ன சேதாரம் ஏற்பட்டால் கூட அதை தன்னைத்தானே சரி செய்து மக்களுக்கு வந்து நன்மை, பிறப்புக்கு எல்லா உயிர்களுக்கும் நன்மையை மட்டுமே செய்யக்கூடியது அந்த மலை. எப்படி வந்து இயற்கை வந்து தன்னைத்தானே தகவமைச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழலாம். இதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அதாவது இரண்டாம் உலகப் போரில் வந்து நிறைய ஆண்கள் வந்து மாண்டுட்டாங்க. அப்போ வந்து பெண்கள் அதாவது வந்து இப்போ வந்து 100 பெண்களுக்கு வந்து 118 ஆண்கள் பிறக்கிறாங்க. ஆனால் அந்த இரண்டாம் உலகப் போர் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஆண்கள் இறந்ததுனால வந்து 100 பெண்கள் பிறந்தால் 198 ஆண்கள் பிறந்தாங்க அப்போது அந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு. ஏன்னா அந்த இயற்கை வந்து தன்னைத்தானே தகவமைக்குது. அந்த ஆண் பெண் சதவிகிதத்தை வந்து எந்த ஒரு ஆணும் பெண்ணும் முயற்சி இயற்கையே அதுக்கு தகுந்தபடி இப்போ குழந்தை பிறக்கிற குழந்தைன்னா அதை சமன் செய்யும் அதுவே. அதுதான் இயற்கை, அதுதான் ஆச்சரியமானது. இறைவன் படைப்பில் மிக உன்னதமானது, உயர்ந்தது இயற்கை மட்டும்தான். அப்படி இயற்கை தன்னைத்தானே தகவமைச்சுக்கிட்டு மக்களுக்கு நன்மையை மட்டுமே தருது. அது இந்த மலைங்கிற பூமி தாயுடைய அந்த முளை மார்புலேருந்து வர அந்த நீர், தண்ணீர் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குமான தேவைகளை பூர்த்தி செய்கிறது. அப்படிப்பட்ட தண்ணிகளை வந்து 200 மில்லியன் ஆண்டுகளாக தன்னைத்தானே தகவமைச்சு பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குமான நீர் தேவையை பூர்த்தி செய்கிற அந்த மலையை வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த திராவிட இரும்பெரும் திராவிட அரசு வந்த பிறகுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நிறையா மலைகளை நொறுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் வந்து நம்மளுக்கு இந்த சுதந்திரம் அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 33% வந்து இருந்தது இந்த இயற்கை வளங்கள். இப்போ வந்து வெறும் 17% ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து கனடாவிலலாம் ஒரு நபருக்கு வந்து 9,000 மலைகள், சாரி 9,000 மரங்கள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தலைக்கு வந்து மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 13 மரங்கள் தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு மனிதன் சுவாசிக்கிறதுக்கு போதுமான காற்றுகளை வந்து தரணும்னா ஒரு மனிதனுக்கு 425 மரங்கள் இருக்கணும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வெறும் 13 மரங்கள் தான் ஒரு நபருக்கு இருக்குது. கனடாவில் அதுவே 9,000 மரங்கள் இருக்குது ஒரு நபருக்கு. அப்பண்டா நம்ம அந்த பூமியை வந்து எந்த அளவுக்கு இந்த திராவிட இருபெரு கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு அழிச்சு வச்சுருக்குன்னு பாருங்கள். எல்லாரும் ஆண்ட கட்சி மோண்ட கட்சி, நாங்கள் அதே ஆண்ட சாதி மோண்ட சாதிங்கிறாங்க. ஒரு மயிரும் கிடையாது. எவன் வந்து இயற்கை வளங்களை காக்கிறானா அவன் தான் ஆண்ட சாதி. ஏன்னா அந்த காலத்து மன்னர்கள்லாம் எல்லா சமூகத்துக்குரிய மன்னர்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க. அந்த மன்னர்கள்லாம் யாரும் இயற்கை அழித்து வாழலை. ஆனால் அவ்வளவு வீரமான சந்ததியில் பிறந்த நாம் வீட்டோட தண்ணி அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மட்டும் தண்ணி தொட்டியை நல்லா சொகுசாக கட்டி வச்சுட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான நீர் தேவையை தர்ற மலையை வந்து எல்லாரும் கொடைஞ்சி வெட்டி விற்கிறான். மூடிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு தான் சுய தேவைக்காக மட்டும் வாழ்ந்துக்கிட்டு ஆண்ட சாதி மோண்ட சாதின்ட்டு பெருமை பேசுகிறான். மல்லாக்கப்படுத்துக்கிட்டு அண்ணாந்து துப்புங்க மூஞ்சிலே விழும். இறைவன் படைத்த இயற்கையை எந்த சாதி மதத்தாலையும் காக்க முடியாது. தன்னோட மக்களையும் மண்ணையும் நேசிக்கிற ஒருத்தனால் மட்டும்தான் காக்க முடியும். அந்த வகையில் என்னோடய அறிவு கெட்டியதை சொல்கிறேன். எனக்கு எந்த கட்சி மேலேயும் ஈடுபாடு கிடையாது. சீமானுக்கு துதி பாடுறது எனக்கு பிடிக்காது. ஆனால் அவருடைய அந்த அரசியல் வந்து மண்ணும் மக்களுக்குமானது. பத்தாண்டு பசுமை திட்டம், அந்த பூமியை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணுறதுக்குரிய அனைத்து திட்டங்களும் அந்த சீமானுடைய ஆட்சி வரைவு புத்தகம் வாய்ப்பு இருக்கவங்க வாங்கி படித்து பாருங்கள். சீமானை விட்டுருங்க, அவர் எடுக்கிற அந்த கொள்கைகள் அதெல்லாம் கொஞ்சம் கணக்கு பண்ணி அந்த ஒரு புத்தகத்தை மட்டும் இப்போ அந்த பிப்ரவரி மாநாட்டில் ஓட புது புத்தகம் வெளியிட போகிறாரு, ஆட்சி வரைவு. முடிஞ்சால் வாங்கி படித்து பாருங்கள். திராவிடர்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் 193 நாட்டில் எந்த நாடு முன்னெடுக்காத ஒரு சிறந்த அரசியல் எடுக்கிறவன் தான் சீமான்.
சீமானுங்கிற ஆளை வந்து நாங்களே வந்து ஃபாலோ பண்ணி சில நாட்களில் வந்து அவருடைய பேச்சு, அவர் ரெஃபர் பண்ணுற புத்தகங்கள் இதையெல்லாம் படிக்கும்போது தான் சீமான் எந்த இடத்துல நம்ம கட்டி காக்க வேண்டிய ஒரு ஜீவன்கிறது தெரிய வரும். சும்மா ஏதோ அவர் கிட்ட இருந்தவங்க நிறையா காசு போட்டு செலவு பண்ணிட்டா என்னை முன்னிலைப்படுத்தலைன்னு காழ்ப்புணர்ச்சியில் அவர் மேலே வன்மத்தை கக்கலாம். ஆனால் அவனுடைய அரசியல் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பே பக்கத்தில் நிற்க முடியாது. ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்டா அது தமிழர்கள் மட்டும்தான். அந்த அரசியலை முன்னெடுத்திருக்கவன் தான் அந்த சீமான்கிறவன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் மூத்த குடின்னு சொல்கிறதுக்குரிய பெருமையெல்லாம் தமிழர்களுக்கு தான் இருக்குது. அந்த அரசியல் வந்து சீமானோட அரசியலில் இருக்குது. சீமான்கிறவன் தனியாள் கிடையாது. மேதகு பிரபாகரன் என் தேசிய தலைவர், என் குரு, அவருடைய மாணவன் நான். அவரை போதிக்கிறவன் தான் சீமான். சீமானுடைய அரசியல் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆணுக்கு பெண் சமம் அல்ல, மாறாக ஆணும் பெண்ணும் சமம். ஆணும் பெண்ணும் சமம்டா ஆம்பளை மட்டும்தான் இந்த மண்ணை மக்களையும் காக்கணுமா? பொம்பளையிலும் காக்கலாம். பின்னாடி வாரா என் தங்கச்சி அந்த தாரிகா, அவளோட பேச்சை கேட்டு பாருங்க, சும்மா அதிருதுல.
நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? மக்களுக்காக போராட வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கைக்காக நாங்க போராட வந்திருக்கோம். இங்க நிக்க முடியுதா? உங்களால நிக்க முடியுதானே? எவ்வளவு மண்ணு பாருங்கண்ணே, எவ்வளவு டஸ்ட் பறக்குது பாருங்க. இங்க யாருன்னு நிப்பா, இங்க யாருன்னு வாழ்வா? இந்த சுத்தி இருக்கக்கூடிய மரங்களை பாருங்க, வெள்ளை வெள்ளையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய டஸ்ட் பறந்து ஏன் இது இத்தனை வருஷமா அனுமதிச்சு 20 வருஷத்துக்கு மேல ஏங்கிட்டு இருக்குன்னு? இதை எதிர்த்து யார் கேள்வி கேட்கறது? ஏன் மாவட்ட ஆட்சியர் கண் மூடி இருக்கிறாங்க? ஏன் இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் கண்ணு மூடிட்டு இருக்கிறாரு? கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு இதை எடுத்து கேள்வி கேட்கறது? கேள்வி கேட்க வந்தா எங்களை இப்படி நடத்துறதா?
உங்களோட கோரிக்கை என்னமா?
அதுக்காக இப்ப என்ன பண்ண வந்தீங்க?
உங்களுடைய கோரிக்கை என்னமா வைக்கிறீங்க?
இழுத்து மூடணும்னு குவாரிகள் அத்தனையுமே இழுத்து மூடணும். மணல் குவாரியா இருந்தா சரி, கல் குவாரியா இருந்தா சரி, எம்சான் குவாரியா இருந்தா சரி, இழுத்து மூடணும். அவ்வளவுதான். எங்களுக்கு இந்த மலைகளை காப்பாத்தணும். எஞ்சி போயிருக்க கொஞ்சத்தையாவது நாங்க காப்பாத்தணும்.
அதுக்காக இப்ப என்ன பண்ண?
நாங்க போராட்டம் நடத்த வந்திருக்கோம்.
அம்மா, இவ்வளவு நாளா உடைச்சிட்டு இருக்காங்க, திடீர்னு நாம் தமிழர் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்.
இது நாங்க தொடர்ச்சியான எங்களோட போராட்டம்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நூத்துக்கணக்கான போராட்டங்கள் நாங்க பண்ணிருக்கோம் பல்வேறு இடங்கள்ல.